Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சம்மருக்கு ஏற்றாப்ன ரெசிபி தாங்க. அதாவது மாம்பழம் மோர் குழம்பு. இது எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாம்பழம் சீசனில் கண்டிப்பாக நீங்களும் இந்த மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். மாம்பழம் புளிசேரின்னு சொல்லலாம், மாம்பழம் மோர் குழம்பு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த மாம்பழ குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா மூணு பழுத்த மாம்பழம் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றேகால் கப் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா பாயில் பண்ணிடுங்க. நல்லா பாயில் பண்ண வச்சுருங்க. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா மாம்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்றாப்புல காரத்துக்கு வந்துட்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்துட்டு உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம மோரும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெந்து நல்லா பாயில் ஆகி வரணும். அது வரை வந்துட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு முக்கால் கப் வந்துட்டு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மாம்பழம் நல்லா வெந்துடுச்சு. இப்படி நல்லா பாயில் ஆகி வரணும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்க்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு அகெயின் நம்ம வந்து இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு வச்சு எடுத்தால் போதும். அந்த ரா ஸ்மெல் வந்துட்டு போனால் போதும். அது வரை குக் பண்ணிக்கோங்க. இப்போ அகெயின் அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து இறக்கிடலாம். இறக்குனதுக்கு அப்புறமா வந்து ஒரு கப் வந்து மோர் சேர்த்துக்கோங்க. நல்லா தயிரை வந்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு எப்படி இருக்கோ அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆட் பண்ணணும்.
சேர்த்துட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சூப்பரான நமக்கு மாம்பழம் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அது கூட ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்து இதை நம்ம மோர் குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான Morkuzhambu ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தான். இந்த மாம்பழ சீசன் இருக்கிறது வரை கண்டிப்பாக நீங்களும் இந்த மோர் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.